Vellore மாவட்ட வேளாண்மை துறை மற்றும் உழவர் நலத்துறை சார்பில் தகவல் மற்றும் தர கட்டுப்பாடு பிரிவின் கீழ் விவசாயிகளுக்கு சரியான விலையில் சரியான அளவில் உரங்கள் சரியான நேரங்களில் கிடைக்கிறதா என்பதை உறுதி செய்யும் பொருட்டு அவ்வப்போது ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. உரக்கடைகளில் urea, DAP, potash, complex, super phosphate போன்ற உரங்களின் மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு ஆய்வகத்துக்கு அனுப்பி தரம் குறித்து ஆய்வு செய்யப்படும். அதன் அடிப்படையில் தரம் குறைவாக விற்பனை செய்யும் கடைகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். தற்போது மாவட்டத்தில் பயிர் சாகுபடி செய்யும் பருவம் தொடங்கியுள்ளதால் உரம் இருப்பு கண்காணிக்கப்பட்டு சரிபார்க்கப்பட்டு மொத்த மற்றும் சில்லறை விற்பனை கடைகளிலும் கூட்டுறவு சங்கங்களிலும் இருப்பு சரியான தேவையான அளவு இருக்கிறதா என தொடர்ந்து ஆய்வு செய்யப்படுகிறது. மேலும் தற்போது மாவட்டத்தில் யூரியா 3017 டன், DAP 721 ton, potash 347 ton, complex 1226 ton மற்றும் சூப்பர் பாஸ்பேட் 104 டன் இருப்பு உள்ளது. வேலூர் மாவட்டத்தில் உள்ள மொத்த மற்றும் சில்லறை விற்பனை கடைகளில் சரியான விலையில் விற்கப்படுகிறதா என கண்காணிக்கப்பட்டு வருகிறது. தனியார் உர மற்றும் பூச்சிக்கொல்லி மருந்து விற்பனை மையங்களில் இருப்பு பதிவேடுகள் முறையாக பராமரிக்கப்பட வேண்டும். கூடுதல் விலைக்கு உரங்களை விற்பனை செய்யக்கூடாது. விவசாயிகளுக்கு POS கருவி மூலம் பட்டியலிடப்பட்டு ரசீது வழங்கப்பட வேண்டும். மேலும் தடை செய்யப்பட்ட அல்லது காலாவதியான பூச்சிக்கொல்லிகளை விற்பனை செய்யக்கூடாது. விற்பனை உரிமங்கள் விவசாயிகள் பார்வையில் தெரியுமாறு கடையில் வைக்க வேண்டும். விலைப்பட்டியல் முறையாக பராமரிக்கப்பட வேண்டும். அனுமதி இல்லாத உரம் மற்றும் பூச்சிக்கொல்லிகளை விற்பனை செய்யக்கூடாது. தரமற்ற உரங்களை விற்பனை செய்தால் கடையின் உரிமம் ரத்து செய்யப்படும். இந்த விதிமுறைகளை மீறும் உரக்கடைகளின் மீது உர கட்டுப்பாட்டு ஆணை 1985 மற்றும் பூச்சிக்கொல்லி சட்டம் 1968 படி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது.